கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவர் உங்களோட பேசுவாராக. திரு சோத்திரம். யோபின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 6வது வசனம். யோபின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 6வது வசனம். கடந்த வாரத்தின் தொடர்ச்சி தான்.
தீங்கு புழுதியிலிருந்து உண்டாகிறதும் இல்லை,
தீங்கு கடந்த வாரத்தோட தொடர்ச்சி தான். புழுதியிலிருந்து உண்டாவதும் இல்லை, வருத்தம் மண்ணிலிருந்து முளைப்பதும் இல்லை.
வருத்தம் மண்ணிலிருந்து முளைக்கிறதும் இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா. நான் கடந்த வாரமே சொல்லியிருக்கிறேன், நம்மளுக்கு ஒரு ஆபத்து வர்றது மண்ணிலிருந்து என்ன பண்ணுறதில்ல, வர்றதே இல்லை.
அல்லேலூயா.
வருத்தம் புழுதியிலிருந்து உண்டாவதும் இல்லை.
அல்லேலூயா.
நம்ம வருத்தப்படுறதும் நம்மளுக்கு வர்ற பலகீனமோ நோயோ ஆபத்தோ கஷ்டமோ எல்லாமே நமக்கு நாமே என்ன பண்ணுறோம், வருவித்துக் கொள்ளுகிறோம். நம்மளுக்கு நல்லாவே தெரியும், கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை மீறி நீ என்னைக்கு விலகி போறியோ, என்னைக்கு அவர் கொடுக்குற நேரத்தை சரியாக கொடுக்காம இருக்கிறியோ. 22:21 மத்தேயு சொல்லுது, கர்த்தருக்கு கொடுக்கறத கர்த்தருக்கு கொடுக்கணும், தேவன் கொடுக்கறத தேவனுக்கு கொடுக்கணும், ராயன் கொடுக்கறத ராயனுக்கு கொடுக்க வேண்டும். அப்போ கர்த்தருக்கு நீ செலுத்த வேண்டிய அந்த ஸ்தோத்திர பலிகள், அந்த ஜெபம், அந்த பாடல், அவருக்கு இருக்கிற அந்த பரிசுத்தம், அதை நம்ம என்னமே எதுவுமே என்ன பண்ணக்கூடாது, குறையக்கூடாது.
அல்லேலூயா.
அப்போ வாரம் வாரம் நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், அங்கே என்ன கற்றுக்குறோம்,
ஆமென்.
பரிசுத்த ஆவியானவர் என்ன நம்மளோட பேசுகிறார்.
அல்லேலூயா.
2 மணி நேரம் பாஸ்டர் திட்டுவாரே, அங்கே போய் என்ன பண்ணிடணும், எப்படியாச்சும் உள்ளே போய் உட்காந்துக்குவோம்.
அல்லேலூயா.
என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரன்னா எல்லாத்துக்கும் சந்தோஷம் பார்க்கணும். பிள்ளைங்க பெல் அடித்தா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு விட்டுட்டு ஓடுற மாதிரி ஆகிடும்.
ஓடி
அப்பா பள்ளியிடம் விட்டாச்சு. அப்போ அந்த ஒரு உணர்வு நமக்கு இல்லை. வாரம் வாரம் நம்ம வர்றோம், வாரம் வாரம் ஆவியானவர் பேசுகிறார், என்ன நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், நம்மளுக்கு என்ன கற்றுக் கொடுக்க, நம்ம எதை கற்றுக்கொண்டோம், எப்படி நம்ம அதை நடக்க போகிறோம். இந்த வாரத்தில் கற்றுக்கிட்ட காரியங்களில், கற்றுக் கொடுத்த காரியத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சு, ஏற்கனவே தெரிஞ்சு அதை செய்யாமல் போன காரியங்கள் இருக்கும், தவறாய் செய்த காரியங்கள் இருக்கும். அதையும் மீறி மறுபடியும் என்ன பண்ணியிருப்போம், போன வாரம் அதே தவறை மறுபடியும் இந்த வாரம் என்ன பண்ணியிருப்போம், செய்துட்டு ஆலயத்துக்கு வந்திருப்போம்.
செஞ்சிருப்போம். அல்லேலூயா.
கர்த்தருக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லைன்னு எண்ணாகமத்தில் வாசிக்கிறோம்.
இல்லை.
நம்ம நினைக்கிறோம் நம்மளை யார் பார்க்க போகிறா, அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், பொய் சொல்கிறோம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பொய்யில் வந்து 4-5 விதம் இருக்குது. சரி, திட்டுவாங்களே, அவங்க இதை செய்ய வேணாங்கிறாங்களேன்னு சொல்லி பொய் சொல்கிறது வேற,
ஸ்தோத்திரம்.
அவங்களுக்கு மனசு துக்கப்படக்கூடாதுன்னு பொய் சொல்கிறது வேற, பார்க்காததை பார்த்தேன்னு சொல்கிற பொய் வேற, செய்யாததை அவங்க செய்தாங்கன்னு சொல்லி சொல்கிற பொய் வேற.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
இதுதான் பரிதானம்.
அல்லேலூயா.
பரிதானம் என்ன? அவங்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு டீக்கோ ஒரு சாப்பாட்டுக்கோ 10 ரூபாய் பணத்துக்காக வேண்டி பார்க்காத என்ன பண்ணுறோம்? பார்த்தோங்கிறோம், செய்யாததை செய்தோங்கிறோம். சில இது வந்து நம்ம வீட்டில் ஒரு சண்டை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம பயந்துட்டு என்ன பண்ணுவோம்? சில பொய் சொல்லுவோம். நான் ஆண்டவர் சொல்கிறாரு, பொய்யை என்ன பண்ணாத, சொல்லாத. அப்படி நம்ம இந்த மாதிரி ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்யாத போது, அவருக்கு துக்கமான காரியத்தை செய்யும் போது, அவருக்கு விரும்பாத காரியத்தை செய்யும் போது அவர் சொல்கிறாரு, நான் இஷ்டமானவனுக்கு என்ன பண்ணுவேன்? எல்லாத்தையும் கொடுப்பேன். பிரியமானவனுக்கு நான் எல்லாத்தையும் கொடுப்பேன். அதை யாரும் என்கிட்ட கேட்க முடியாது அப்படி சொல்லி தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம், எல்லாத்தையும் நம்ம கேட்குறோம், அதன்படி நடக்கிறோம், எல்லாமே நம்ம செய்யணும், நம்ம ஆசைப்படுறோம். இந்த வாசலை தாண்டினதுக்கப்புறம் நம்ம மனசு எப்படி மாறிடுது? எல்லா காரியத்தும் உலகபரமான காரியத்துக்கு வந்துடுது. அது அந்த பஸ்ஸில் போகும்போது, நடந்து போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 சத்தியம் கேட்டிருக்கோம்னா அதில் ஒரு சத்தியம் மட்டும் உறுத்திட்டே இருக்கும். ஐயோ கடந்த வாரம் நம்ம செய்துட்டோமே, ஓஹோ இது பண்ணக்கூடாதா, பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க ஒழிய இது பண்ணுனா என்ன சம்பவிக்குங்கிறத என்ன பண்ணிடுவாங்க, மறந்து போயிடுவாங்க. இது பண்ணக்கூடாது அப்படின்னு தான் செய்வாங்க, இது பண்ணுனா என்ன நடக்கும்? அப்போ யோபுக்கு என்ன நடந்துச்சு? யோபுக்கு என்ன நடந்துச்சுன்னா, இப்போ படிக்காதவங்க பைபிளை படிக்க முடியாது. யோபுனா யாருன்னு தெரியணும். அதை நம்ம சொல்கிறதுக்கு நேரமும் இல்லை. ஒரு பெரிய கோடீஸ்வரன், 10 பிள்ளைகளோட சந்தோஷமாக வாழ்ந்தான். பிள்ளைங்களுக்காண்டி இவன் ஜெபம் பண்ணுவான் இல்லையோ, பிள்ளைங்களை கண்டிக்கிறதே இல்லை. நல்லா பைபிளை படிங்க. பிள்ளைங்களை ஒரு நாளும் கண்டிக்கிறது இல்லை. அவ்வளோதுக்கு சொத்து, அவ்வளோதுக்கு காசு பணம், அவ்வளவு செல்வாக்கு, சந்தோஷம். யார் தான் பிள்ளைங்களை கண்டிக்கலையோ அந்த பிள்ளைங்களால துக்கமும் அவமானமும் கண்டிப்பாக வரும். அதில் 1 2 கொஞ்சம் எப்படியா இருந்தாலும் அவமானம் அவமானம் தான். கொஞ்சம் கொஞ்சம் அவமானம் வரும், கொஞ்சம் கொஞ்சம் துக்கம் வரும். சில பேர் நிறையா துக்கமும் தேவை அவமானம் படுவாங்க. அந்த பிள்ளைங்களை கண்டிக்காமல் போகிறதுக்கு 2 காரணம். ஒன்று, பிள்ளைங்க எதிர்த்து பேசும், இல்லைன்னா பிள்ளைங்க மேலே வச்சிருக்க அன்பு காரணம். பிள்ளைங்க மேலே அளவு கடந்து பாசம் வச்சுன்னா பிள்ளைங்க செய்கிற தப்ப நம்ம என்ன பண்ண முடியாது, கண்டிக்க முடியாது. பிள்ளைகளை பிள்ளைகளாக நடத்தணும் பெற்றோர்கள். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு ஊழியக்காரன் விசுவாசிகளை விசுவாசியாக என்ன பண்ணு, நடத்து.
தீங்கு
நான் இங்கே நிற்கும் போது மட்டும்தான் பாஸ்டராக இருப்பேன், மற்ற சமயத்தில் ரொம்ப அன்பு செலுத்துவேன். ஆனால் அதை சொல்கிறதை மீறி செய்துட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டேன். நம்ம என்ன சொன்னோமோ அதை கேட்கணும். அதுதான் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். தீங்கு
புழுதியிலிருந்து உண்டாகிறதும் இல்லை.
புழுதியிலிருந்து பறக்கிற தூசியிலிருந்து வருவது இல்லை.
வருத்தம்
வருத்தம், நாம் படுகிற வருத்தம், வேதனை மண்ணில் இருக்கிற மண்ணிலேருந்து நம்மளுக்கு வர்றதும் இல்லை.
மண்ணிலிருந்து முளைக்கிறதும் இல்லை. இல்லை.
அடுத்த வசனம் வாசிக்கலாமா? அதுலேயே அக்கினி பொறிகள் மேல் ஆகாயத்திலே அக்கினி பொறிகள் நெருப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொறிக்கடையில் வறுக்கிற இடத்துலையோ இல்லை ஒரு நெல்லை விற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நெருப்பும் புகை என்ன பண்ணும், வந்துகிட்டே இருக்கும்.
அக்கினி பொறிகள் மேலே போல மேலே போயிட்டு
நீங்கள் நாகப்பட்டினம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேஸ் எரிஞ்சிட்டே இருக்கும். அந்த கேஸை சேமிக்கிறதுக்கு வந்து அவங்க செலவு பண்ணி அந்த கேஸை சேமித்தா நிறைய சப்ளை பண்ணலாம். அதை சேமித்து அந்த இடத்துல ஒரு குடோன் கட்டி அதுக்கு மத்திய அரசாங்கத்தில் ஆட்களை நியமித்து அதை கேஸை பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு அவசியம் இல்லை. முன்னெல்லாம் கேஸு தட்டுப்பாடாக இருக்குது, இப்போ கேஸ் எங்கே பார்த்தாலும் கிடைக்குதுன்னு அதை பண்ணுறதில்ல. இன்னும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அது பார்த்து அதை கொளுத்தி விட்டுருப்பாங்க, எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். வாசிக்கலாம்.
அக்கினி பொறிகள் மேலே பறக்கிறது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான்.
அக்கினி பொறிகள் மேலே பறந்து சொல்வது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான்.
அல்லேலூயா.
எப்படியாச்சும் ஒரு நாள் நம்ம வருத்தப்படாமல் இருக்கவே, காசு இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது, வருத்தப்படாமல் இருக்க முடியுமா?
முடியாது,
ஒரு சின்ன விஷயம் கூட நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஜீரணிக்க முடியாது.
வாங்கிக்க முடியாது. அல்லேலூயா.
ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததுலேருந்து அவர் மரிக்கும் வரைக்கும் வருத்தப்படாத நாளே கிடையாது. எல்லா நாளும் வருத்தப்பட்டார்.
அல்லேலூயா.
ஏன் இந்த மனுஷன் அப்படி இருக்கிறான், ஏன் இந்த ஜனங்க அப்படி இருக்கிறாங்க? மரித்ததுக்கு அப்புறம் இப்போ பரிசுத்த ஆவியானவர் வீட்டுக்கொண்டு ஜெயம் கொண்டு இருக்கிறார், நம்மளோட கூட உலாவி கொண்டு இருக்கிறார். இப்போ அதை விட வருத்தப்படுறார்.
அல்லேலூயா.
அதில் ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவ பிள்ளைங்க ஆண்டவரை தேடி ஞானஸ்நானம் எடுத்து அவர்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப பண்ணுறாங்க.
அல்லேலூயா.
எல்லாருமே ஒரு சட்டம் வச்சுருக்கிறாங்க, தான் தான் கரெக்டு, நான் சொல்கிறதான் கேட்கணும், எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம். இது அடுத்த வார்த்தை. தேவன் என்ன சொல்லியிருக்கிறார், அந்த எல்லையை விட்டு நம்ம மீறி என்ன பண்ணக்கூடாது, போகவே கூடாது. அக்கினி பொருட்கள் மேலே பறக்கிறது போல மனிதன்
மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான்.
வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான்.
அல்லேலூயா.
அடுத்தது, ஆனாலும் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன்.
ஆனாலும் நான் தேவனை நாடி நான் என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன்.
போதும்.
அல்லேலூயா.
அவன் சொல்றான், மனுஷன் வந்து வருத்தத்தை அனுபவிக்க பிறந்திருந்தாலும் என்கிட்ட ஒரு நியாயம் இருக்காத, நான் என்ன பண்றேன் ஆண்டவர்கிட்ட, இதை அவன் எப்போ செஞ்சிருக்கணும்னா, பரியாசம் பண்ணுறதுக்கு முன்னாடி, பாவம் செய்யாததுக்கு முன்னாடி, பிள்ளைங்களை கண்டிக்காமல் விட்டதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கணும், அதை செய்திருக்கணும்.
தேவனே பிள்ளைங்களை கண்டிக்க. அல்லேலூயா.
எல்லா பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ஒரு வீட்டில் 10 பிள்ளைங்களும் கூடுவாங்க, கூடி சாப்பிடுவாங்க. திராட்சை ரசம், அதாவது திராட்சை ரசம்னா வைன், அதை சாப்பிடுவாங்க, சந்தோஷமாக ஆடு அடிப்பாங்க, கோழி அடிப்பாங்க, தின்றுவாங்க, தின்னுட்டு உட்காந்துருப்பாங்க, ஜெபிக்க மாட்டாங்க.
ஸ்தோத்திரம்.
இவன் பிள்ளைங்களை ஜெபிக்க சொல்லி கண்டிப்பான். எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு நாள் வீட்டில் விருந்து வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு பிள்ளைங்களாம் ஜெபம் பண்ணுங்கன்னு அந்த பிள்ளைங்க கேட்காது. பிள்ளைங்களை அனுதினம் என்ன பண்ணுறதில்ல பார்க்கறது. ஏன்னா அவனுக்கு அவ்வளோ காசு போனால் அவ்வளோ செல்வந்தர்கள், அவ்வளோ வேலையாட்கள் இருந்தாங்க. எல்லாத்தையும் தேவன் சுத்தமாக எடுத்து போட்டார். கர்த்தருக்கு சோத்திரம். ஆமோஸின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 65வது பக்கம் வந்துருங்க. அதுலேயே 1065 3வது அதிகாரம் 6வது வசனம்.
அல்லேலூயா.
ஊரில் எக்காளம் ஊதினால் ஜனங்கள் கலங்காதிருப்பார்களோ?
ஊரில் எக்காலம் ஊதினால் ஜனங்கள் கலங்காது பயப்படாதிருப்பார்களோ?
கர்த்தருடைய செயல் இல்லாமல்
கர்த்தருடைய காரியம், அவர் சொல்லுகிற திட்டம், அவர் சொல்லுகிற காரியம் இல்லாமல் ஊரில் ஒரு நாளும் தீங்கு வருவதே இல்லை.
ஊரில் தீங்கு உண்டாகுமோ?
அல்லேலூயா. முத சொன்னாரு, மண்ணிலேருந்து தீங்கு வரல, புழுதியிலேருந்து வருத்தமும் வரல. அப்போ எங்கேருந்து தீங்கு வருது? கர்த்தர்டேருந்து வருது. ஏன் கர்த்தர்டேருந்து தீங்கு வருது? தப்பு பண்ணுறவங்களை என்ன பண்ணுவாங்க? ஒரு ஸ்கூலில் பிள்ளைங்க படிக்குது, எல்லா பிள்ளைங்களும் டீச்சர் போட்டு அடிப்பாங்களா? யார் அடிப்பாங்க? தப்பு செய்கிறவங்க மட்டும் தான் அடிப்பாங்க. அப்போ நீ கர்த்தருக்கு விரோதமான பாவம் செஞ்சீன்னா கர்த்தர் கண்டிப்பாக அவனை என்ன பண்ணுவார்? தண்டிப்பார். கர்த்தருடைய செயல் இல்லாமல் ஊரில் என்ன பண்ணுறதில்ல, தீங்கு வர்றதே இல்லைன்னு பைபிளில் எழுதியிருக்கு, திட்டமும் தெளிவுமா எழுதியிருக்கு.
ஊரில் எக்காளம் ஊதினால்
ஊரில் எக்காலம் ஊதினால் ஜனங்கள் பயப்படாதிருப்பார்.
ஜனங்கள் கலங்காதிருப்பார்களோ?
ஒரு சைரன் வச்ச ஒரு வண்டி, ஒரு ஆம்புலன்ஸ் போனால் கூட நம்மளுக்கு என்ன வந்துடுது? ஐயோ யாரோ முடியாமல் போகிறாங்க, அது கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியுது இல்லையா? அந்த ஒரு பயம் வருது. பயப்படாது இருப்பார்களோ?
கர்த்தருடைய செயல் இல்லாமல்
கர்த்தருடைய காரியம் அவர் அறிவிக்காமல் ஒரு தீங்கு கூட ஆபத்து வருவதில்லை.
ஊரில் தீங்கு உண்டாகுமோ?
இது எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? அப்போ நம்ம செய்கிற ஒரு சின்ன சின்ன ஆபத்துக்கு கூட யார் செய்கிறா? கர்த்தர் வேணும்னு செய்கிறாரா? கர்த்தர் தான் செய்கிறாரு. நம்ம செய்கிற பாவத்து நிமித்தம் நம்ம என்ன பண்ணுறாரு? அனுமதிக்கிறார். ஏன் நம்ம அதை செய்யணும்? ஏன் அவரை துக்கப்படுத்தணும்? தினமும் நம்ம காலமுறை எழுந்திருக்கிறோம், சாப்பிட்றோம், மதியம் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், மதியம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம், நைட்டு தூங்குறோம், தினமும் காலமுறை எழுந்திருக்கிறோம். ஒரு ஆபத்து வந்துட்டா பயம், ஒரு நோய் வந்துட்டா பயம், ஒரு கடன் வந்துட்டா பயம். இந்த பயம் உனக்கு ஏன் வருது? தேமேன்னு நம்ம பாட்டுக்கு அப்படியே அலைஞ்சிட்டே இருப்போம். பசு மாட்டுக்கு எருமை மாட்டுக்கு ஒரு வித்தியாசம் பார்த்துருக்கீங்களா? ரோட்டில் போகும்போது பசு மாடு எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருக்குங்க. அதாவது பசுவோட சம்மந்தப்பட்ட அந்த காளை மாடு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கையோடு இருக்கும். எருமை மாட்டுக்கு ஒன்றுமே தெரியாது, மழை பெஞ்சாலும் தெரியாது, வெயில் அடித்தாலும் தெரியாது. அடுத்து பசு மாடு பார்த்தீங்கன்னா அடுத்த கூட மிதிக்காது. ஒரு பொருள் கீழே கிடந்தோட என்ன பண்ணாது, கரெக்டாக தாண்டி போகும். எருமை மாடு பார்க்காது, மேலே பார்த்துக்கிட்டே போகும். அது பாட்டுக்கு காலை வச்சுச்சுன்னா தற்குன்னு வச்சு மிதிச்சிரும். என்ன மிதிக்கிறதுன்னு கூட தெரியாது. நம்ம யார் மாதிரி இருக்கோம் இப்போ? ஒத்துக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். நம்ம என்ன பண்ணுறது? பைபிளை கீழே பார்க்குறதே இல்லை. நல்லா அண்ணாந்து பார்க்க மாட்டோம், இப்படி மேம்போக்காக பார்ப்போம். எருமை மாட்டு ஒரு பெருமை இருக்கும். அண்ணாந்து பார்த்தா நம்மளுக்கு ஒரு பயம் வரும். யாருங்க இருக்கா மேலே? வானத்தை மேம்படுத்த சிங்காசனத்தை வீட்டு இருக்கிற ஆண்டவர் இருக்கிற. நல்லாவும் பார்க்க மாட்டோம். நல்லா பாருங்க, எருமை மாடு இப்படியே தலையை தூக்கிக்கிட்டே நடந்து போகும் பாருங்க, கீழே என்ன இருக்குன்னே பார்க்காது. இப்போ நம்மளுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்? கீழே பார்த்தா பைபிள் இருக்குங்க, நல்லா அண்ணாந்து பார்த்தா ஆண்டவர் இருக்கிறார்.
பைபிளையும் பார்க்கறதில்ல, ஆண்டவரையும் பார்க்கறது இல்லை. கர்த்தர் இல்லாமல் ஊரில் தீங்கு உண்டாகுமோ? 7வது வசனம்.
கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு
கர்த்தராகிய ஆண்டவர் ஊழியக்காரராகிய தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு, தீர்க்கதரிசிகளாகிய ஊழியக்காரருக்கு, மேய்ப்பர்களுக்கு, பாஸ்டர்களுக்கு
தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல்
இன்னென்ன பேருக்கு இன்னென்னது சம்பவிக்கும், அவங்க குடும்பத்தில் இந்த பிரச்சனை வரும், அவங்களுக்கு இந்த ஆபத்து வரும், இந்த மாதிரி காரியங்கள் வரும்னு சொல்லிட்டு ஊழியக்காரன் என்ன பண்றார் ஆண்டவரே?
ஒரு காரியத்தையும் செய்யார்.
ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார்.
அல்லேலூயா.
நம்மளுக்கு வர பாவங்கள், கஷ்டங்கள், மீறுதல்கள் எல்லாத்துக்கும் காரணம் ஊழியக்காரன் தான் தெரிவிப்பார்.
அல்லேலூயா.
ஏசாயா 38 எடுத்து வீட்டில் போய் படிங்க, இப்போ நேரம் இல்லை, 1லேருந்து வாசிங்க. எசேக்கியா தீர்க்கதரிசி ஒரு பாவம் செய்துட்டான். பாவம்னா ஆண்டவருக்கு விரோதமான பாவம், மனுஷனுக்கு எந்த கெடுதலும் பண்ணலை. ஒரே நாள் ஊருக்கு எல்லாருக்கும் அவன் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் தேசம், இது யூதா தேசத்துக்கும் இஸ்ரவேல் தேசம் எல்லாத்துக்குமே ஓலைச்சுவடி அனுப்புனான். எல்லாரும் கூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி, ஊரில் ஒத்துமையாக இருக்கணும், எப்போ பார்த்தாலும் பலிபீடத்தில் நம்ம பலி செலுத்துவோம்னு சொல்லி செஞ்சான். எல்லாமே ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்தான். ஆனால் தேவரகசியத்தை அவன் செய்யக்கூடாத காரியத்தை செய்தான். தனக்கு உள்ள பண்டகசாலைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணான்? எல்லாத்தையும் திறந்து காமிச்சான். ஆண்டவருக்கு தனக்கு வச்சிருக்கிற ஊழிய காசு எடுத்து யாருக்கு பயன்படுத்தணும் அதுக்கு தான் பயன்படுத்தணும். ஊழியத்தில் கொடுத்துருக்க ஆண்டவர் கொடுத்துருக்க பொருளெல்லாம் தூக்கி மற்ற ராஜாவுக்கு என்ன பண்ணான்? நன்கொடையாக கொடுத்தான். இது கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல். ஆண்டவர் கோபப்பட்டார், அவனுக்கு வியாதியை கொடுத்துட்டார். என்ன வியாதின்னு தெரியுமா? என்ன வியாதி? கேன்சர் கொடுத்தார். முதுகுல ஒரு கட்டி வந்துச்சு, அது பேர் ராஜபுழைன்னு சொல்லுவாங்க. கேன்சருக்கு தமிழில் சுத்தமான பேர் ராஜபுழை. அது அப்படியே வளர்ந்து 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 ஃபஸ்ட்டு சாப்பாடை நிப்பாட்டிடும், பசிக்காது. அப்புறம் சாப்பாடு நிப்பாட்டு, சாப்பாடு நிப்பாட்டது முடிஞ்சு போச்சு. அதோட என்னைக்கு சாப்பாடு நின்று போச்சோ அதோட முடிஞ்சிருச்சு. டாக்டர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா என்ன சீக்கிரமா பசிக்குதான்னு கேட்பாங்க. எடுத்து என்ன கேட்பாங்க? பசிக்குதா, சாப்பிட்றியா, அப்போ பயப்படாதன்றுவாங்க. தேவநாமத்துக்கு மகிமை அடிச்சு வைக்கிறேன். அவனுக்கு ஒரு வியாதி வந்துருச்சு, அதை அனுமதிச்சாருங்க. தீங்கு யாரால வந்துச்சுங்க? இவன் செஞ்ச பாவத்தினால ஆண்டவர் கொடுத்தாரு. ஆண்டவர் யாருக்கும் தீங்க கொடுக்க மாட்டாரு. இவன் செய்த பாவத்தினால தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஆண்டவருக்கு விரோதமாக செஞ்சான், செய்யக்கூடாத காரியத்தை செஞ்சு ஆண்டவர் அனுமதிச்சார். தெரிஞ்சு போச்சு நம்ம சாக போறோன்னு சொல்லிட்டு. ஆனால் அவனுக்கு ஒரு வியாதி இருக்கிறது மட்டும் தெரியும், சாக போறேன்னு அவனுக்கு என்ன பண்ணல தெரியல. ஊழியக்காரனை கூப்பிட்டாரு. எசேக்கியா செத்துருவான் 15 நாள்ல, அவன்கிட்ட போய் சொல்லு. அல்ல சொல்லுவோமா? இன்னைக்கு ஊழியக்காரனுக்கு தெரியாம, தம்முடைய ஊழியக்காரனுக்கு தீர்க்கதரிசி தெரியாம இந்த காரியத்தை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? செய்ய மாட்டார். புழுதியிலிருந்து தீங்கு வரலங்கிறத மனசுல வச்சுக்கோ. நேரம் அனுப்பி விட்டார், போடா உனக்கு வந்து 15 நாள் செத்துருவான், முடிஞ்சு போச்சு.
நேராக வந்தார். இப்பா எந்திரி, உன் வீட்டு காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்திக்கோ, யாராருக்கு சொல்லணுமோ சொல்லிவிடு, யாராருக்கு எழுதி வைக்கணுமோ சொத்தை எழுதி வச்சிரு, இன்னும் கொஞ்ச நாள் தான் ராஜா வரப்ப நீ செத்து போயிடுவ, முடிஞ்சு போச்சு.
ஹல்லேலூயா.
அதுக்கப்புறம் உங்களுக்கு சாப்பிட முடியுமா, தூங்க முடியுமா? அவன் சொல்லிட்டு அந்தால போயிட்டாரு. திரும்பி விட்டு உட்காந்து சோத்தை பார்த்துட்டு அழுகுறான், பயங்கரமாக அழுகுறான், கண்ணீர் அவனால் சிந்த முடியல. நான் என்ன பாவம் செஞ்சேன் ஆண்டவரே? இன்னைக்கு நம்ம தெரியாமல் எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு தெரிஞ்சு செய்கிற பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாது. அதை முதல்ல எழுதி வச்சுக்கோ.
ஹல்லேலூயா.
மறுபடியும் மறுபடியும் தெரிஞ்சு ஒரு பாவத்தை பண்ணினா மன்னிப்பே கிடையாது. அது ஊழியக்காரர் விரோதமாக செஞ்சாலும் சரி, ஆண்டவருக்கு விரோதமாக செஞ்சாலும் சரி, சபைக்கு விரோதமாக செஞ்சாலும் சரி, தெரிஞ்சு மறுபடியும் அந்த பாவத்தை பண்ணால் உனக்கு மன்னிப்பு கிடையாது. தெரியாமல் செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு உண்டு. இன்னைக்கு தெரியாமல் சில பாவத்தை பண்ணிடுறோம். பண்ணிட்டு எங்கெல்லாம் போய் டாக்டர்கிட்ட போய் அங்கே மோதி இங்கே போய் கடன் பிரச்சனை அதிகமாக வந்து டாக்டர்கிட்ட பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு டாக்டர் இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் நேராக எங்கே வருவோம்? பாஸ்ட்டுக்கு ஃபோன் அடிப்போம்.
ஹல்லேலூயா.
அப்போ பாஸ்டர் என்ன பண்ணுவார்? ஆண்டவர்கிட்ட கேட்பார். ஆண்டவர் எல்லாத்தையும் சொல்லிடுவார், இந்த மாதிரி செஞ்சாங்க, அதனால தான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கு, இந்த பிரச்சனை உனக்கு வந்திருக்கு. அதை நம்ம சொன்னதுமே என்ன சொன்னோம், பாஸ்டருக்கு நம்ம மேலே பிடிக்கல, அவர் என்ன பண்ணுறாரு, இது மாதிரி சொல்கிறார்.
ஹல்லேலூயா.
ஊழியக்காரனுக்கு தெரிவிக்காமல் எந்த ரகசியத்தை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார், வெளிப்படுத்த மாட்டார்.
வெளிப்படுத்துவார்.
வெளிப்பாடு வேற, இங்கே வெளிப்படுத்த தான் போட்டுருக்கு, தீர்க்க தரிசனம்னு சொல்லலை. ஒரு ஊழியக்காரனை தீர்க்கதரிசியாகவும் மேய்ப்பனாகவும் போதகராகவும் சுவிசேஷனாகவும் தேவன் வைக்க முடியும். ஐந்து ஊழியத்தையும் தேவன் கொடுக்க முடியும். 5 ஊழியம் செய்கிறவங்க தான் அப்போஸ்தலர். அப்போ தேவன் இதை வந்து என்ன பண்ணுறாரு, ஊழியக்காரன்ட்ட என்ன பண்ணுறாரு, சொல்லிட்டாரு. இவன் கடந்து அழுகுறான், கண்ணீர் விடுறான். நம்ம என்ன பண்ணுறோம், ஊழியக்காரன் சொன்னதை ஊழியக்காரனே திட்டுறோம்.
ஹல்லேலூயா.
அது எப்போ பார்த்தாலும் இது நடக்குங்கிறாரு, அது நடக்குங்கிறாரு, சாபம் விடுறாரு, என்னையே குறை சொல்கிறாரு. ஆண்டவர் சொல்லாமல் எப்படி சொல்லுவாங்க? சில பேர் காசுக்காக வேண்டி பயமுறுத்துறதுக்காண்டி எது வேணாலும் சொல்லுவாங்க. நம்மளோட ஊழியத்தில் ஆண்டவர் சொல்கிறத மீறி நான் எதுவும் சொல்கிறது இல்லை, சொன்ன வார்த்தையை மீறியும் போகாது. இவன் அழுத அழுகையை பார்த்துட்டு ஆண்டவர் மறுபடியும் என்ன பண்ணுறாரு, ஏசாயாவை கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு, அவன் அழுகுறான், கண்ணீர் விடுறான், அந்த பாவத்தை நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், அந்த பாவத்தை என்ன பண்ண மாட்டேன், பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
ஹல்லேலூயா.
அவன் சொன்னான், இனிமேலுக்கு இந்த பாவத்தை ஒரு நாள் என்ன பண்ண மாட்டேன், தேவரகசியத்தை சொல்ல மாட்டேன் ஆண்டவரே, இந்த பொருளை எடுத்து ஊழியத்தில் எடுத்து பயன்படுத்த மாட்டேன், பண்டகசாலை திறந்து காமிக்க மாட்டேன்னு அவன் மன்னிப்பு கேட்டான்.
ஹல்லேலூயா.
ஆனால் நல்லா கவனிங்க, அவன் கேட்ட மன்னிப்புல ஒரு உறுதி இருந்துச்சு. இன்னைக்கு நீ 1000 மன்னிப்பு கேட்டுட்டு அதே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கியே, எப்படி உன்னை மறுபடியும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்? ஆண்டவர் உறுதி ஆண்டவருக்கு தெரிஞ்சிச்சு. நீ கேட்குற மன்னிப்பும் நீ நடந்துக்கிற விதமும் ஆண்டவருக்கு தெரியணும். இவங்க பாவம் செய்ய மாட்டாங்க, இவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னா ஆசீர்வதிப்பார், இல்லைன்னா உன்னை கை தூக்கி எடுக்கவே மாட்டார். நீ இருந்த இடத்துல தான் உட்காந்துருக்கணும், கை தூக்கி எடுக்கவே மாட்டார். அப்போ நீ வந்து ஒப்புக்கு என்ன பண்ணுற, வாயளவில்
ஆண்டவர்
உன் இருதயமோ உன் உதடுகளோ என்னிடத்தில் இருக்க இருதயமோ தூரமாக இருக்கு. ஆண்டவருக்கு தெரிஞ்சு நீ ஒப்புக்கு தான் ஜெபிக்கிற, ஒப்புக்கு தான் துதிக்கிற, ஒப்புக்கு தான் சபைக்கு வரேன்னு தெரிஞ்சிடும். அப்போ இவன் ஜெபிச்ச ஜபமும் இவன் வடித்த கண்ணீரும் இவன் வச்ச விண்ணப்பமும் ஆண்டவருக்கு போணுச்சு. அப்போ ஆண்டவர் அதை பார்த்தாரு. சரி, கண்டிப்பாக அவன் என்ன பண்ண மாட்டான், இவன் மாற மாட்டான், கண்டிப்பாக இனிமேல் அந்த தவறை செய்ய மாட்டான். மன உறுதி, அவன் மன உறுதியை பார்த்துட்டு ஏசாயாவை கூப்பிட்டாரு. போய் அவனோட ஆயுசை 15 வருஷம் நான் கூட்டியிருக்கேன்னு போய் சொல்லு.
ஹல்லேலூயா.
கரங்களை தட்டி கர்த்தரை மேன்மைப்படுத்தலாமா? ஏசாயா எங்கேருந்து வந்தார்? எப்பா உனக்கு ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு? கிட்டத்தட்ட 6000 நாட்களை மறுபடியும் கொடுத்துட்டார்.
கொடுத்துருக்காங்க. ஹல்லேலூயா.
15 வருஷம் கிட்டத்தட்ட 5000 சில்லற நாட்களை என்ன பண்ணார்? உனக்கு தானமா உனக்கு ஆயுசை கொடுத்துட்டார்.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு நீ ஒவ்வொரு நாளும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியே, அதே சமயத்தில் 15 வருஷம்னா பெருசாக தெரியுங்க, 5000 நாள்னா உனக்கு கஷ்டமாக தெரியும். 5000 நாள் தானா? அப்போ ஒவ்வொரு நாளையும் வேஸ்ட் பண்ணி ஜபிக்க மாட்டேங்கிற, துதிக்க மாட்டேங்கிற, உன் இஷ்டத்துக்கு அலையிற, தெம்மாடியாக தேமேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்க, எரும மாடு மாதிரி. பைபிள் எடுக்க மாட்டேங்கிற, ஜபிக்க மாட்டேங்கிற, பைபிள் எடுத்து படிக்க மாட்டேங்கிற, ஊரில் உள்ளவங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிற, கதை சொல்லிக்கிட்டே இருக்கிற. நீ பைபிள் எடுத்து படித்து எப்போ பார்த்தா நீ பைபிளே உட்காந்துருந்தீங்கன்னா உன் ஊரில் உள்ளவங்களை பற்றி மற்றவங்களை குறைய சொல்லவே என்ன பண்ண மாட்டேன், அந்த காரியம் உனக்கு வாயில் வராது. யாராச்சும் வந்து இந்த அவங்க இருக்காங்களா, ஐயோ எனக்கு பேசாத, எனக்கு பைபிள் படிக்கிற வேலை இருக்குது, அவங்கள பற்றி பேச நான் ஏசப்பாட உறவாடுற நேரம் இருக்குது, நான் ஜபிக்கிற நேரம் இருக்குது, என் குடும்பத்தை பார்க்கணும், என் மனைவியை பார்க்கணும், என் பிள்ளைகளை பார்க்கணும், அதுதான் ஞாபகம் வரும். யார் ஒருத்தர் சும்மாவே உட்காந்து ஜபிக்காமல் துதிக்காமல் திங்க இருக்கிறத தின்னுக்கிட்டு இருக்கலாம்னு நினச்சீங்கன்னா உனக்கு ஊருக்கு அதையும் போய் தான் பேசுவேன். சில பேர் தான் குடும்பத்தை பற்றி பேச மாட்டாங்க, அடுத்த குடும்பத்தையே பேசிகிட்டு இருப்பான். இப்போ ஆண்டவர் அவன்கிட்ட ஒரு உறுதி இருந்தது, ஆண்டவர் கண்டுபிடிச்சாரு. அவனுக்கு ஆயுசு நாட்கள் என்ன பண்ணார்? கூட கொடுத்தாரு. 15 வருஷம் அவனுக்கு அப்பயே நம்பிக்கை வரல. ஏன்னா முதுகில் புறப்பட்டுருக்கிறது பயங்கரமான நோய் வந்துருச்சு, இதை குணப்படுத்த முடியாதுன்னு தெரியுமே.
குணப்படுத்த முடியும்.
அந்த காலத்துலேயே மருந்து இல்லை, இப்பையும் மருந்து இல்லைங்க. ஒரு மருந்து இருக்கு, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அவர் நினச்சா மட்டும்தான் சுகப்படுத்த முடியும். ஏதாச்சும் முடியலன்னா டாக்டர்கிட்ட போகலாம், டாக்டர் பார்த்துக்குவார். எங்கே பார்த்துக்குவார்? அந்த நோய் வந்தால் டாக்டர் பார்த்துக்க முடியுமா? ஒரு பயம். ஆண்டவர் இருக்கிறார், நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற இயேசு மகாராஜா நம்மை ஒரு நாள் என்ன பண்றாரு? பார்த்துட்டே இருக்கிறார். அப்போ எனக்கு சந்தேகம், இந்த நோய் போகவே போகாதுன்னு சொல்றாங்களே, மருத்துவர்லாம் கேட்டோமே, ஆண்டவர் சொல்றதை மருத்துவர் சொல்றதை கேட்குற, ஆண்டவர் சொல்றதை நம்ப மாட்டேங்கிற. ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிப்பான், உனக்கு நாளைக்கு கவர்மெண்ட்டில் ஆர்டர் போட்டாச்சுங்க, உனக்கு நாளையிலேருந்து அரசாங்கத்து வேலை. அவன் வாயில் சொல்லிட்டு இன்னும் பேப்பர் கைக்கு வரவே இல்லைங்க, ஆர்டர் வரவே இல்லை.
என் பையனுக்கு கவர்மெண்ட்டில் வேலை கிடச்சிச்சு, நாளைக்கு ஆர்டர் வந்துடும். 10 லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்தேன், எனக்கு கிடச்சிரும். பச்சைங்களை கையெழுத்து போட்டு அதிகாரி அந்த கையில் அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தான் நீ ஜாயின் லெட்டரை என்ன பண்ண முடியும், கொடுக்க முடியும். ஜாயினிங் ஆர்டர் வந்ததுக்கப்புறம் தான் நீ போக முடியும், ரிப்போர்ட்டே கொடுக்க முடியும். ஒரு ஆஸ்பத்திரியில் போய் டாக்டர்கிட்ட மனு எழுதுறான், ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுறான், என்ன மாத்திரை ஏது மாத்திரைன்னு கேட்க மாட்டேங்கிற. டாக்டர் எழுதுனா பண்ணுற, வாயில் போட்டு தண்ணி எடுத்து ஊற்றிக்கிற. ஆண்டவர் உனக்கு சொல்லியிருக்கிறான்னு மட்டும் நம்ப மாட்டேங்கிறியே. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார்னா ஏன்னா அவருக்கு அவ்வளோ நாள் காத்துட்டு இருக்கணும், அவர் சொல்கிறத நான் கேட்டுக்கிட்டு இருக்கணும், நான் தொடர்ந்து ஜபிக்க ஆலயத்துக்கு வரணும், அப்போ தான் செய்வாரா? அப்போ தான் செய்வார். நீ எவ்வளோ நாள் நிந்திச்சே, எவ்வளோ நாள் அவமானப்படுத்தின, எவ்வளோ நாள் ஆண்டவரோட தூரம் போனேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவளோ புதுபல நடந்து செட்டைகளை அடித்து கழுகுகளைப் போல எழும்புவார்கள். இன்னைக்கே நடக்கிற காரியம் இல்லைங்க. அப்போ எசேக்கியாவுக்கு சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு எசேக்கியா நம்பவே இல்லை. என்ன நம்மளுக்கு சுகமாகமானது. அப்போ சொன்னார், இந்த பாகை இருக்கு இல்லையா கடிகாரம், அப்போ மணல் கடிகாரத்தை 15 நாட்கள் ஆண்டவர் வந்து ஆகாயத்தில் உள்ள இந்த சூரியனை என்ன பண்ணார், 15 வருஷம் பாகையை திருப்பினாருங்க. திருப்பினா தான் அவன் நம்பிக்கைப்பட்டான், ஓஹோ நம்மளுக்கு மறுபடியும் ஆயுசு என்னது பண்ணிட்டாரு, தேவன் கொடுத்தார். அன்னையிலேருந்து அவன் மரிக்கிற வரைக்கும் அவன் மகன் மனாசே பிறந்தாலும் மனாசே இந்த பூமியில் வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கும் அவன் அந்த பாவத்தை செய்யவே இல்லை. நீங்கள் நம்ம எத்தனை பேர் செய்துட்டு அதே பாவத்தை செய்ய வேணாம்னு சொல்லி செய்யாமல் இருக்கிறோம், சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ எவ்வளோ ஆண்டவர் துக்கப்படுவார், எவ்வளோ வேதனைப்படுவார். மறுபடியும் சொல்கிறேன், கரெக்டாக 3 மாதத்தில் உன்னை உயர்த்திடுவார். நீ எதை எதிர்பார்த்தியோ கண்டிப்பாக அதை செய்வார். நீ கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும். இல்லைன்னா உன்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கோ. ஒன்னேன்னு சொல்கிறேன், ஆண்டவரை துக்கப்படுத்தாத, மற்றவங்களை துக்கப்படுத்தாத. மற்றவங்களை துக்கப்படுத்துறது தான் ஆண்டவரை துக்கப்படுத்துறது. மற்றவங்களை வேதனைப்படுத்துறது ஆண்டவரை மறுபடியும் சிலுவையில் அறையிறது. துக்கப்படுத்தவும் கூடாது, வேதத்தை விட்டு விலகவும் கூடாது. ஆண்டவரை ஒரு நாளும் முறுமுறுக்காம இரு. இந்த சாமி எனக்கு என்ன செஞ்சுன்னு ஒரு நாளும் கேட்காத. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த வசனம் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் எனக்கு ஆண்டவர் காமிச்சிட்டே இருப்பார். நீதிமொழிகள் 23:18 சொல்லுது, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்போ நம்பிக்கை நம்ம ஆண்டவர் மேலே வைக்கணுங்க. ஆண்டவர் நம்ம மேலே அன்பு வைப்பார். அவளை பார்த்துட்டே இருப்பார் பாருங்க. எங்கே போனாலும் சரி, எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் 2 தூதர்கள் போயிட்டே இருப்பாங்க. ராஜுன்னு ஒரு பாஸ்டர், அவர் இறந்துட்டாங்க இப்போது.
79 வயசில் இறந்து போனாங்க. ஒரு வாட்டி ஊழியத்துக்கு போயிருக்கிறார். ஊழியம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு மணிலேருந்து ரோட்டுக்கு என்ன பண்ணணும், வரணும். போகும்போது பகலில் போயிட்டார். வண்டியை வச்சு கூப்பிட்டு போயிட்டாங்க டூ வீலரில். பிரசங்கம்லாம் பண்ணதுக்கப்புறம் சந்தோஷமாயிடுச்சு. எல்லாரும் கூட்டம் கலைஞ்சு போயிடுச்சு. அந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணார் இல்லையா, அவரெல்லாம் அங்கேயே தூங்க போகிறாரு. இவர் வீட்டுக்கு போய் ஆகணும். மறுநாள் காலம்புற 9 மணிக்கு இன்னொரு சர்ச்சில் பிரசங்கம் பண்ணணும். இவருக்கு பயம் வந்துட்டு என்னடா பண்ணுறது, எப்படா போகிறதுன்னு ஒரே ஒரு ரிச்சாக்காரனை கூப்பிட்டு நீ கூப்பிட்டு போனதும் எந்த ரிச்சாக்காரனும் வரமாட்டான்னு சொல்லிட்டான். இவருக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல. அப்புறம் ஒரு ரிச்சாக்காரனை கூப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு, ஐயா நான் கொஞ்சம் நேரம் குடிச்சிக்கிறேன், இந்த ரோட்டில் போக முடியாது, பேய் பயம் இருக்குது, என்னால் தனியாக போக முடியாது. அப்போ அவர் சொல்லிட்டார், நீ குடிச்சேன்னா நீ என்ன பண்ண வேணாம், நீ வர வேணாம், வேணா நான் கேட்குற கூலியை விட 2 பங்கு தர்றேன், நீ என்னை கொண்டாந்து என்ன பண்ணிடு, நீங்கள் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கீங்க, நான் வெளியில் ஓட்டுறேன், எனக்கு பயமாக இருக்குது, 3 பங்கு தரேன். சரின்னு வரேன்னு சொல்லி வந்துட்டான். வண்டி ரிச்சாவில் வந்து உட்காந்து வந்துக்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்சம் தூரம் போகும்போது பின்பக்கம் யாரோ உடியார சத்தம் கேட்குது. ரிச்சாவுக்கு பின்னாடி யாரோ டங்கு டங்கு டங்குன்னு உடியாந்துகிட்டே இருக்கிறாங்க. இவர் திரும்பி பார்க்கவும் பயம் பாஸ்டருக்கு. அவரை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்படி தான் இருப்பார், ராஜுன்னு பேர், ஒல்லியாக இருப்பார். பின்னாடி திரும்பி பார்க்கவும் பயம், யாரோ வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இவர் கேட்ட ரிச்சாக்காரன்ட்ட, யாரும் உடியார சத்தம் கேட்குதா? எனக்கு ஒன்றுமே கேட்கலையா. மறுபடியும் ரிச்சாவுக்கு முன்னாடி யாரோ ஓடுற சத்தம் கேட்குது. இவர் பார்த்து ரிச்சாவுக்கு முன்னாடி யாரோ ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 6 கிலோமீட்டர் போய் ஆகணும், 2 கிலோமீட்டர் தான் வந்திருக்காங்க. முன்னாடி ஒருத்தர் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு பயமாக இருக்குது, யாரா ஓடுறதுன்னு சொல்லிட்டு. ரிச்சாக்காரன் முன்னாடி ஒருத்தன் ஓடுறான், எனக்கு பயமாக இருக்குது. வலது பக்கம் ஒருத்தன் ஓடுறாங்க, இடது பக்கம் ஒருத்தன் ஓடுறாங்க, 4 பேர் ஓடிட்டே இருக்காங்க. அந்த முன்னாடி ஓடுற ஒரு கையில் ஒரு தீப்பந்தம் இருக்குது, நெருப்பு தெரியுது. ரிச்சாக்காரன் மறுபடியும் கேட்குற, முன்னாடி நெருப்பு தெரியுதே, ஓடுறது தெரியுதாப்பா? நீங்கள் என்னங்க, நான் ரிச்சா ஓட்டவா இல்லை இறங்கிடவா? நீங்கள் பயமுறுத்திக்கிட்டே இருக்கீங்க, யாரும் ஓடலன்னு இருக்கீங்க, ஏன் என்னை பயமுறுத்துறீங்க? எப்படியா இருட்டில் ஓட்டுற, கரடு முரடாக இருக்குது, செடி குதுமாக இருக்குது, எப்படி நீ போகிற? எனக்கு வழி தெரியுதுங்க, நீங்கள் பேசாமல் இருங்க. இப்போ ஆண்டவர் சொன்னார், ராஜு பயப்படாத, 4 தூதர்களை உனக்கு முன்னும் பின்னுமாக என்ன பண்ணியிருக்கேன், அனுப்பி வைத்து கொண்டு இருக்கிறேன். அல்லேலூயா. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகணும்னு ஜெபிக்கிறேன். நம்ம பயப்பட வேண்டவே வேண்டாம். ஆண்டவர் பிரியப்பட்டார்னா, நீ உண்மையாக இருந்தீன்னா கண்டிப்பாக ஆண்டவர் உனக்கு தேவதைகளை கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள்.
கர்த்தர் நேற்று இன்று மாறாதவராய் இருக்கிறார். 8வது வசனம்.
சிங்கம் கெர்ச்சிக்கிறது, யார் பயப்படாதிருப்பான்?
சிங்கம் கர்ச்சிக்கிறதே, யார் பயப்படாதிருப்பான்?
கர்த்தராகிய ஆண்டவர் பேசுகிறார்,
கர்த்தராகிய ஆண்டவர் பேசுகிறார், யார் தீர்க்க தரிசனம் சொல்லாதிருப்பான்?
யார் தீர்க்க தரிசனம் சொல்லாதிருப்பான்?
அல்லேலூயா. எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்ல முடியாதுங்க. தீர்க்க தரிசனம் வேற, வெளிப்பாடு வேற. இப்போ ஏசாயாட்ட சொன்னது வெளிப்பாடு. தீர்க்க தரிசனங்கிறது உலகத்துக்கே தெரிகிற மாதிரி ஒரு காரியத்தை சொல்றது பேர் தான் தீர்க்க தரிசனம். ஒன்ட்ட சொல்கிறது, பக்கத்தில் சொல்கிறது, இந்த ஊருக்குள்ளே சொல்கிறது வந்து வெளிப்பாடு. இன்றைக்கி ஏசாயா தீர்க்க தரிசனம் கொண்டு சொன்னது, நீ செத்து போயிடும்னு சொன்னது வெளிப்பாடு. நீ மறுபடியும் பொழைச்சிக்கோன்னு சொன்னது வெளிப்பாடு. நீ அதை வாசினா சொல்லியும், ஆண்டவர் எசேக்கியாவுக்கு வெளிப்படுத்தினார், ஏசாயாவுக்கு வெளிப்படுத்தினார்னு தான் போட்டிருக்குமே, தீர்க்க தரிசனமாக சொன்னான்னு போட்டிருக்காது. தீர்க்க தரிசனம் வேற, இதையும் குழப்பிக்காதீங்க. அப்போது நீ எடுக்கிற முடிவு, நீ எடுக்கிற உறுதியாக ஒரு பாவம் செய்ய மாட்டேன்னு சொன்னீன்னா செய்யக்கூடாது. இனிமேலுக்கு ஃபோன் எடுக்க மாட்டேன்னு எடுக்கக்கூடாது. இனிமேல் நைட்டில் 10:30 மணிக்கு மேலே கண்ணு முழிக்க மாட்டேன், கண்ணு முழிக்க மாட்டேன், பிள்ளைகிட்ட ஃபோன் கொடுக்க மாட்டேன், ஃபோன் கொடுக்கக்கூடாது. 10:30 மணிக்கு மேலே யார்ட்டையும் நான் தேவையில்லாமல் ஃபோனில் உட்காந்து கதை பேச மாட்டேன், கதை பேசக்கூடாது. நான் டெய்லி பைபிள் படிப்பேன். இந்த நேரத்தில் நீ நைட்டு 10லேருந்து 11 வரைக்கும் பைபிள் படிச்சு பாரு, உனக்கு இருக்கிற சோர்வு போயிடும், உடம்புல இருக்க பலகீனம் போயிடும், எல்லாமே போயிடும். நல்ல தூக்கம் வரும். அதுக்கப்புறம் நம்ம யூடியூப்பில் பார்க்குறோம், தூக்கம் வரலன்னா என்ன பண்ணணும், தேன் குடி, அதை குடி, இதை குடி, பாலில் கலந்து குடி, மோரில் கலந்து குடி, அதில் கடின்லாம் பார்க்குறோம். நீ பைபிளை ஒரு மணி நேரம் எடுத்து படிச்சு பார், எப்படி தூக்கம் வருதுன்னு பார். நீ பட்னியாக இருந்தால் கூட தூக்கம் வரும். நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் அன்றைக்கி கஷ்டப்பட்டேன், வேதனைப்பட்டேன், ஆண்டவர் ஒரு நாளும் முறுமுறுக்கலை, தேவனை விட்டு நான் விலகலை, அதனால் ஆண்டவர் என்னை விட்டு இன்றைக்கு விலகவே இல்லை. அல்லேலூயா. இதை தொடர்ச்சி அடுத்த வாரத்தில் எல்லாரும் எழுந்திருச்சு நிற்போம். தேவன் நேற்று இன்று மாறாதவராய் இருக்கிறார். கர்த்தர் மிகவும் நல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் அந்யோன்யம் ஐக்கியம் சிநேகம் அனைவரோடும் இன்று உண்டு முடிபறிந்தும் சதா காலங்களிலும் உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் குடும்பத்தோடும் இருப்பாராக என்று கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இழந்து போனது எல்லாத்தையும் திரும்ப கொடுப்பாராக. உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளை வர்த்திக்கச் செய்வாராக என்று ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.